மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொளியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அளபெடை பற்றிய ஒரு சில சந்தேகங்கள். கெடுப்பதும் எடுப்பதும் இந்த இரண்டு சொல்லுமே இன்னிசை அளபெடை. நம்ம பள்ளி பாடப்புத்தகத்தில் உம் என்று முடிந்தால் அதிகபட்சமாக இன்னிசை அளபெடை என்று வருவதற்கு வாய்ப்புள்ளது. அதற்கு விதிவிலக்காக படூஉம் என்ற சொல் இன்னிசை அளபெடை அல்ல. படூஉம் என்ற சொல் செய்யுளிசை அளபெடை. அதற்கு என்ன காரணம் என்று கேட்டால், இன்னிசை அளபெடை எப்பொழுதும் மூன்று சீர்களால் ஆனது. செய்யுளிசை அளபெடை எப்பொழுதும் இரண்டு சீர்களால் ஆனது. கெடுப்பதும் எடுப்பதும் இந்த இரண்டு சொல்லுமே மூன்று சீர்களால் பிரிக்கப்பட்டுள்ளது. அதனால் இச்சொல் இன்னிசை அளபெடை. படா, சிறார், படூஉம் இந்த மூன்று சொல்லுமே இரண்டு சீர்களால் பிரிக்கப்பட்டுள்ளது. அதனால் இது செய்யுளிசை அளபெடை. சீர்கள் எப்பொழுதுமே நேரசை நிறையசை என்ற அசையின் அடிப்படையில் சீர்கள் பிரிக்கப்படும். நேரசை என்றால் தனிக்குறில், தனிக்குறில் ஒற்று, தனிநெடில், தனிநெடில் ஒற்று. நிறையசை என்றால் இருகுறில், இருகுறில் ஒற்று, குறில் நெடில், குறில் நெடில் ஒற்று. படூஉம் உம் என்று முடிந்ததால் இது இன்னிசை அளபெடை அல்ல, செய்யுளிசை அளபெடை. காரணம், படூஉம் என்பது இரண்டு சீர்களால் ஆனது. ப டு, ப என்பது குறில், டு என்பது நெடில். குறில் நெடில் வந்தால் அது நிறையசை. உம், உ என்பது குறில், இம் என்பது ஒற்று, தனி குறில் ஒற்று. தனிக்குறில் ஒற்று வந்தால் அது நேரசை. படூஉம் என்பது இரண்டு சீர்களால் ஆனதால் இது செய்யுளிசை அளபெடை. நன்றி, வணக்கம் மக்களே.